ரன் பண்ணுறாங்க பார்த்தோம்னா அந்த மானியத்தோட லோன் வாங்கி ரன் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்துக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இப்போ ஆறு லட்சம் வாங்கலாம்னா ஆறு மணி ஒன்றரை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து வந்து பார்த்தோம்னா நம்ம கட்ட தேவையில்லை. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு மாடியில இடம் இருந்தால் கூட இந்த தொழில் பண்ணலாம்னு. ஆனால் வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கட்டு வருதா, முந்நூறு நானூறு கட்டையும் ஒரு செக் பண்ணி முடியுமாங்கிறது சாத்தியம் இல்லை.
ஓகே.
ஸோ அதனால் வந்து அவங்க ஈஸியாக வந்து ஏமாத்துறாங்க.
சிறுதொழில் முனைவோருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்டு நம்ம சிறுதொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதிக டிமாண்ட் இருக்கிற ஒரு சிறுதொழில தான் வந்துட்டு ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த வகையில் பாக்குத்தட்டு, அதாவது பாக்கு மட்டையிலேருந்து தயாரிக்கின்ற ஒரு பொருட்களை பற்றி தான் வந்துட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இது வந்துட்டு முன்னனுபவம் இல்லாமல் கண்டிப்பாக வந்துட்டு பண்ண முடியாது. இது சாதாரணமாக வந்துட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு இந்த வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக வந்துட்டு சர்வே பண்ண முடியாது. உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்துட்டு கண்டிப்பாக இதை வந்துட்டு பண்ணுவாங்க. கிராம பகுதிகள்லாம் அதிகமாக வந்துட்டு பண்ணுவாங்க. நேரடியாக வந்துட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு இந்த பிஸ்னஸை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதான் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி தவறி கூட வந்துட்டு யூடியூப்பில் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட இந்த ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்துட்டு இனிஷியல் அமௌண்ட்டே வந்துட்டு இதுக்கு வந்துட்டு அதிகமாக வந்துட்டு தேவைப்படுது. சின்னதாக ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களால் சர்வை பண்ண முடியாது. ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நாங்களே பல இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
பேர் சக்திவேல். இப்போ நம்ம பார்த்தோம்னா கோவை மாவட்டம் அன்னூருக்கு பக்கத்தில் காட்டப்பட்டிங்கிற கிராமத்தில் வந்து பார்த்தோம்னா செம்பியா பிளேட்ஸ்ன்னு சொல்லிட்டு பாக்குத்தட்டு தயாரிச்சுட்டு இருக்கோம். ஆறு வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு கிடச்சிச்சு இது ஆரம்பிக்கணும் அப்படின்னு?
ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாரு.
ஓகே.
நான் என் ஃப்ரெண்டும் ஒருத்தர் இது பண்ணாரு, இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஆரம்பிச்சது தான். ஒரு ஆறு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
பார்த்துட்டோம்னா ஸ்டார்டிங்கில் பார்த்து பார்த்துட்டோம்னா இதுக்கு லோன் வந்து பார்த்தோம்னா முத்ராங்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் லோன் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தோம்னா பண்ணுறோம். அது போக ப்ளஸ் வந்து பார்த்துட்டோம்னா இந்த மானியத்தோட லோனுகள் இருக்குது. ஆரம்பத்தில் ரன் பண்ணுறாங்க பார்த்தோம்னா அந்த மானியத்தோட லோன் வாங்கி ரன் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்துக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இப்போ ஆறு லட்சம் வாங்கலாம்னா ஆறு மணி ஒன்றரை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து வந்து பார்த்தோம்னா நம்ம கட்ட தேவையில்லை. அது மாதிரி லோனுகள் இருக்குது. அதனால் அது மாதிரி லோனுகளை பார்த்து தெரிஞ்சு வந்து பண்ணணும்னா ஈஸியாக தொழிலை ரன் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ ஈஸியாக இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா ஒரு அஞ்சு சென்ட் இடமாவது வேணும். ஐம்பதுக்கு இருபதுங்கிற செட்டை அமைக்கணும். அந்த செட் அமைக்கிறதுக்கு பார்த்தோம்னா இப்போ இப்போ ஒரு இதில் பார்த்துட்டோம்னா ஒரு மூணு லட்சம் மூணு மூணு டு நாலு லட்சம் ஆகும். அப்புறம் மிஷின் வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு டை இருக்கிற மாதிரியே ஃபஸ்ட் ஸ்டா இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு பார்த்தோம்னா ஒரு மூணு லட்ச ரூபாய் ஆகும். ஒரு ஆறு லட்ச ரூபாய் ஆச்சுங்களா. அப்புறம் ரா மெட்டீரியல் வாங்குற வாங்கி ஸ்டோர் ஸ்டோர் பண்ணணும். நம்ம அடிக்கிற பிளாட்டுக்கான அமௌண்ட் பிளேட்டு வந்து ஸ்டோர் ஆகும், அதுக்கான அமௌண்ட் பார்த்தோம்னா பேலன்ஸ் ஒரு நாலு லட்சம், மொத்தம் வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து லட்சம் வந்து இருந்தால் தான் இந்த பிஸ்னஸை நல்லபடியாக ரன் பண்ண முடியும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு மாடியில் இடம் இருந்தால் கூட இந்த தொழில் பண்ணலாம்னு. ஆனால் வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. அதை நான் தான் ஃபர்ஸ்ட் இருந்து சொல்லிட்டு இருக்கேன், ஒரு அஞ்சு சென்ட் இடமாவது இருக்கணும். ஏன்னா அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு மட்டை வந்து நம்ம ஆறு மாதத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணணும், அதுக்கான இடம், அந்த அடிக்கிற ம பிளேட்டை வந்து அதை ஸ்டாக் வைக்கணும், மிஷின் வைக்கிறதுக்கான இடம் வேணும். அப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பதுக்கு இருபது இருந்தால் தான் ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கண்டிப்பாக இந்த தொழில் பண்ண முடியும். மாடி வீட்டில் பண்ணலாம்னு சொல்கிறத வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. ஒரே மாதிரி மாடி மாடியில் இருந்தால் ஒவ்வொரு டைம் ரா மெட்டீரியல் வரும் வரும்போது அந்த மட்டையை வந்து மேலே எடுத்துட்டு போ போயிட்டு இருக்க முடியாது, கண்டிப்பாக சாத்தியம் இல்லை.
ஓகே. இப்போ இது வந்துட்டு கம்பெனி மாரி தானாங்களா? இல்ல குடிசை தொழில் அந்த மாரி கான்செப்ட்ல?
ஆமாம், அதாவது இப்போ நம்ம என்னன்னா இந்த இருக்கிற ஒரு அஞ்சு டே ஆறு டே ஒரு எட்டு டே வரைக்கும் பார்த்துட்டோம்னா பதினஞ்சு ஹெச்பி, அதாவது பன்னெண்டு கிலோவாட்டு பவர் இருந்தால் போதும். அது வரைக்கும் பார்த்துட்டோம்னா இது வந்து சிறு தொழிலாக தான் இருக்கும்.
ஓகே.
எப்போ நம்ம பதினஞ்சு ஹெச்பி மேலே லைன் வாங்குறோமோ பவர் வாங்குறோமோ அதுக்கப்புறம் தான் வந்து அது கம்பெனியாக மாறும்.
ஓகே.
அப்போ அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ டை போடுறோம்னா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஆனால் அந்த பதினஞ்சு ஹெச்பி வரைக்கும் நமக்கு சிறு தொழிலாக தான் இது இருக்கு.
ஓகே. இப்போ வீட்டோட கரண்ட்ட வந்துட்டு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்களா?
இல்லை, அது யூஸ் பண்ண முடியாது.
ம்.
ஒரு எந்த ஒரு நிறுவ தொழில் பண்ணினாலும் அது இபியில் வந்து கரெக்டாக தொழில் பண்ணுறதுக்கான இது பவர் தான் வாங்க முடியும்.
ஓகே.
ஆனால் சிங்கிள் பேஸ் மோட்டரும் இருக்குது, த்ரீ பேஸ் மோட்டரும் இருக்குது இந்த மிஷின் ரன் பண்ணுறதுக்காக.
ஓகே. ஓகே.
அப்போது நம்ம த்ரீ பேஸ் மோட்டர் இருந்தால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஒரு கம்பெனினா ஒரு மிஷின் வந்து இயங்குறதுக்கு வந்து த்ரீ பேஸ் மோட்டர் இருந்தால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பெட்டராக இருக்கும்.
ஓகே.
எல்லாமே கண்டிப்பாக இபியில் வந்து பார்த்துட்டோம்னா தொழில் பண்ணுறதுக்கான இது அனுமதி வாங்கி தான் நம்ம வந்து தொழில் பண்ண முடியும்.
Okay. இதுக்குன்னு எதுவும் உரிமம் எதுவும் பெறணுமா?
ஆமாம், உதயம் ஆதார் அது பெறணும்.
சர்டிஃபிகேட் எதுவும்?
அதாவது சிறு தொழிலுக்கான இது ஃபர்ஸ்ட் வந்து பெறணும். அப்படி நம்ம இந்த நிறுவனத்தை வந்து பெருசு பெரிய லெவல் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ நான் எட்டு டை பண்ணுறேன், நான் சிறு சின்ன லெவல் தான் பண்ணுறேன். இதே ஐம்பது டை அறுபது டை பண்ணுறோன்னா ஒரு ஜிஎஸ்டி வாங்கி பண்ணலாம்.
ஓகே.
இதே இந்த உதயம் ஆதார் வாங்கணும்னா இவங்க வந்து பேசிக் ப்ரௌசிங் சென்டர்லேயே வந்து இது பண்ணி தராங்க, அவங்களே பண்ணி தந்துடுவாங்க. நம்ம அவங்க தே அப்புறம் ப்ளஸ் ஆடிட்டர் யாராவது தெரிஞ்சாலும் நீங்கள் ஆடிட்டர் மூலியமாவது அதை பண்ணிக்கலாம்.
ஓகே.
உதயம் ஆதார் வாங்கிக்கலாம். ஜிஎஸ்டி பண்ணுறதும் ஆடிட்டர் மூலியமாக அவங்களே.
எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகும் அதுக்கு?
ஆ அதுக்கெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் ஆகும், அவ்வளோதான், பெருசெல்லாம் ஆகாது, முடிஞ்சிடும்.
ஓகே, ஓகே. ஒரே நாள் வேலையில முடிஞ்சிரும். ம். ஓகே. இது பச்சை மட்டை மட்டும் தான் நம்மளால எடுக்க முடியுமா? இல்ல காஞ்ச மட்டையும் வந்துட்டு எடுக்கலாங்களா?
இல்லை இல்லை காஞ்ச மட்டையும் வரும்.
ஆ.
இப்போ காஞ்ச மட்டை பார்த்தோம்னா ஒரு ஐம்பது பைசா ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா பச்சை மட்டை ஒரு ஐம்பது பைசா கம்மியாக இருக்கும்.
ம். அம் ஐம்பது பைசா மட்டும் தான் டிஃபரண்ட் வருங்களா? ஓகே.
அதை பார்த்துட்டோம்னா அதே நம்ம இங்கே பச்சை மட்டை வந்துச்சுன்னா அதை காய போட்டு எடுத்து வைக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கரம் வேணும். அதிகமாக வந்துச்சுன்னா ஒரு இப்போ பத்தாயிரம் மட்டை வருதுன்னா அதை காய போட்டு வைக்கிறதுக்கு வேணும் ஒரு அரை ஏக்கரா வேணும்.
ஓகே. ஓகே.
ஒரு சும்மா ஒரு நூறு இரநூறு வச்சுட்டு ஒரு கம்மியான இடம் இருந்தால் போதும்.
ம்.
அதை காய போட்டு எடுத்து வைக்கும் போது பார்த்தோம்னா அந்த ஐம்பது பைசா வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அதே மாதிரி காஞ்ச மட்டைக்கு ஈக்குவலாக வந்துடும். அதுக்கு வந்து நம்ம காஞ்ச மட்டையை வாங்கி போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இறக்கணுமே லோட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே. இப்போது நம்ம ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு எவ்வளோ இனிஷியலாக வந்துட்டு அமௌண்ட்டு தேவைப்படும்? அதுக்குன்னு ஒரு சீசன் எதுவும் இருக்குங்களா? ஆ.
ஆ சீசன் ஆ பார்த்துட்டோம்னா ஜனவரி டு ஜூன் அந்த மாதங்கள் மட்டும்தான் வந்து மட்ட ம மழை அதிகமாக இருக்காது. அப்போ பார்த்துட்டோம்னா மட்டையும் வந்து அகலமாக கிடைக்கும், ஒயிட்டாகவும் கிடைக்கும். இதே அடுத்த ஆறு மாதம் பார்த்துட்டோம்னா மழை இருக்கிறனால மட்டையும் கருப்பாக கருப்பாக தான் கிடைக்கும். மட்டையோட அகலம் வந்து பார்த்துட்டோம்னா கம்மியாயிரும்.
ஓகே.
இதுக்கு இப்போ அதான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ இப்போ மேட்டுப்பாளையத்திலிருந்து வாங்குறதா இருந்தால் ஒரு மூணாயிரம் மட்டை அப்படி தான் வரும்.
ம்.
அப்போ வந்து பார்த்துட்டோம்னா ஒரு மட்டை நாலு ரூபாய்க்கு இப்போ கணக்கு போட்டோம்னா ஒரு பன்னெண்டாயிரம் அப்படி இருந்தால் ஒரு லோடு வாங்கி அப்படியே ரொட்டேஷன் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
இதே நம்ம தும் தும்கூர், சிமோகா அப்படி கர்நாடக மாநிலத்திலிருந்து வாங்கினா ஒரு லாரியில தான் வரும், பதினஞ்சாயிரம் மட்டை வரும்.
ஓகே.
அப்போது கிட்டத்தட்ட எழுபதாயிரம் எண்பதாயிரம் தேவைப்படும்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்களா?
தமிழ்நாட்டில் கிடைக்குதுன்னா அதான் இங்கே இப்போதைக்கு நம்ம இங்கே லோக்கல் ஒவ்வொருத்தரோட தொழில் செய்கிற இடத்துக்கு பொறுத்து பக்கத்தில் இருக்கிறத பொறுத்து தான் வாங்க முடியும்.
Okay.
அப்போ பார்த்தோம்னா இங்கே வந்து அளவாக பண்ணுறவங்க பார்த்தோம்னா மேட்டுப்பாளையத்தில் கிடைக்குது.
ஓகே.
மீதிப்படி தமிழ்நாட்டில் சேலத்தில் இருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கங்கே இருக்கு.
Okay.
ஆனால் மொத்தமாக ரொம்ப அதிகமான பாக்கு மரங்கள் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா கர்நாடகத்தில் தான் இருக்குது.
Okay. Okay.
இந்தியாவிலேயே அதிகமாக இருக்கிற இடமே பார்த்தோம்னா கர்நாடகா தான்.
ஒரு லோடு வந்துட்டு நமக்கு இறக்குறோம் அப்படின்னா அந்த அவங்க சொல்கிற குவான்டிட்டியோட கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணுறாங்க. அது வந்துட்டு நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி?
ரா மெட்டீரியல் ஆமாம், ரா மெட்டீரியல் கம்மி இருக்கும்.
ஆ.
இப்போ ஒரு கட்டுக்கு பார்த்துட்டோம்னா இருபது இருபதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் பதினெட்டு பதினேழு தான் இருக்கும்.
ஏன் அப்படி?
அது இப்போ ஏன்னா ஒரு மாநிலம் டு ஒரு மாநிலம் வருது.
ஓகே.
அவங்க பார்த்துட்டோம்னா சரி போய் இறங்கியாச்சு வேலை முடிஞ்சது எதுவும் கேட்க மாட்டாங்க.
ம்.
எல்லா கட்டையும் அப்புறம் பார்த்துட்டோம்னா கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கட்டு வருதா, முந்நூறு நானூறு கட்டையும் ஒரு செக் பண்ணி முடியுமாங்கிறது சாத்தியம் இல்லை.
ஓகே.
அப்போ அதனால வந்து அவங்க ஈஸியாக வந்து ஏமாத்துறாங்க.
ஓ.
இதுதான் ஒரு கட்டு.
ம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு தோட்டத்தில் வந்து பார்த்துட்டோம்னா இருபது கட்டி வைப்பாங்க, ஒரு தோட்டத்தில் இருபத்தஞ்சு கட்டி வைப்பாங்க கட்டி வைப்பாங்க.
ஓகே.
இந்த சின்ன சைஸ் மட்டையும் இருக்கும், பெரிய சைஸ் மட்டையும் இருக்கும். அதாவது வந்து பார்த்தோம்னா இது சின்ன சைஸ் மட்டை, இது பெரிய சைஸ் மட்டை.
ஓகே.
இதுவும் நாலு ரூபாய்னா இதுவும் நாலு ரூபா தான்.
ஓகே.
எல்லா சைஸ் மட்டையும் வந்து பார்த்தோம்னா ஒரே ரேட்டுக்கு தான்.
ஓகே. பெரிய மட்டையும் சின்ன மட்டையும் கலந்து தான் ஒரு கட்டில் வைப்பாங்களா? சேம் குவான்டிட்டி தான் இருக்குமா இல்லை?
ஒரு கட்டில் இருபது கட்டி வச்சிருக்காங்கன்னா ஒரு பதினஞ்சு பெரிய மட்டையும் ஒரு அஞ்சு சின்ன மட்டையும் வரும்.
ம். ஓகே.
இன்னொரு கட்டில் பார்த்தோம்னா பத்து பெரிய மட்டையும் வரும், பத்து சின்ன மட்டையும் வரும்.
ஓகே.
அது அந்தந்த ஏரியாவில் உழுகிற மட்டையை பொறுத்து அவங்க டோட்டலாக இருபது இருபதா கவுண்ட் பண்ணி வைப்பாங்க.
ஓகே. அந்த கட்டோட மதிப்பு எவ்வளோண்ணா?
அதான் இருபது ம இருபது மட்டைன்னா ஒரு மட்டை நாலு ரூபா. இப்போ எனக்கு கிடைக்கிறது வந்தோம்னா நாலு ரூபாய்க்கு கிடைக்குது.
ஓகே. ஓகே.
ஒருத்தர் நாலாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்கும், ஒருத்தருக்கு மூணாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்கலாம்.
ஓகே.
எனக்கு நாலு ரூபாய்க்கு கிடைக்குது.
ஓகே.
இப்போ எனக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா கட்டி வச்சிருக்காங்க.
ஓகே.
ஒரு ஒரு கட்டோட மதிப்பு வந்து நூறு ரூபா.
இப்போ வெயில் காலத்துலேயும் மழை காலத்துலேயும் ரேட்டு எவ்வளோ வித்தியாசம் வரும்?
இல்லை ரேட் ஆ ஒரு மழை காலத்தில் பார்த்தா ஒரு ஐம்பது பைசா சேர்த்தி கொடுப்பாங்க. ஏன்னா மட்டை நிறைய கிடைக்காது, எல்லாரும் வாங்கணும்னு நினைப்பாங்க.
வித்தியாசம்.
அப்புறம் அவங்களுக்கு வந்து ரெக்யர்மெண்ட் அதிகமாக இருக்கிறனால அவங்களும் ஐம்பது பைசா சேர்த்தி
நீங்கள் கேட்குற குவான்டிட்டி கண்டிப்பாக கிடைக்குமா?
குவான்டிட்டி கிடைக்காது, கம்மியாக தான் கிடைக்கும்.
கிடைக்காது, கம்மியாக.
ஆனால் தான் வந்து நமக்கு ஆறு மாதத்துக்கு தேவையானதை கூட்டியே ஸ்டாக் வச்சுக்கோம்.
ஓகே.
ஒரு பச்சை மட்டையை வந்து எதுக்காக காய வைக்கிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, பச்சையாக இருக்கும்போது அப்படியே ஸ்டோர் பண்ணோம்னா அது வந்து பூசணம் பிடிச்சிரும், அது கருப்பாயிரும்.
ம். ஓகே. ம்.
அதனால வந்து அதை ஒரு ஒரு நாளைக்கு வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சோம்னா அந்த ஒயிட்டுங்கிறது வந்து அப்படியே இருக்கும்.
ம். ஒரு நாள் காஞ்சா போதுங்களா? பச்சை மட்டை ஒரு நாள் காஞ்சா போதும்.
ஒரு நாள் காஞ்ச ஒரு நாள் நல்லா வெயில் அடித்தா ஒரு நாள், மேகமூட்டமாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்.
ஒரு நாளே போதும். ஓகே. ஓகே. ம். ம்.
பச்சை மட்டையை காய வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்.
ம். ம்.
அதை பார்த்து பார்த்தோம்னா ஒரு சீ சீசனை தகுந்தாப்ப இப்போ மழை காலமாக இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். இதே வெய்ய காலம்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது நிமிஷம் ஊற வைக்கணும்.
எதுக்காக ஊற வைக்கிறோம்?
ஒரு அப்படியே வச்சா மிஷினில் இது பண்ணும்போது உடஞ்சிரும்.
ம்.
அப்போ அதை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டோம்னா அப்புறம் மிஷினில் வந்து ஹீட் பண்ணும்போது அது உடையாம பிளேட்டு வந்து உடையாம வரும். இல்லைன்னா மட்டை உடஞ்சிரும். காஞ்ச மட்டையை பிளேட்டில் ஒரு இதில் வச்சு இது பண்ணோம்னா உடஞ்சிரும்.
ஓகே. உடஞ்சி
அதே ஊற வச்சுட்டோம்னா ஃப்ளெக்சிபிள் ஆயிரும். அப்புறம் டையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி ஹீட் ஆகிற ஹீட் பண்ணோம்னா நமக்கு தேவையான உருவம் பிளேட்டு வந்து வந்துடும்.
ஓகே.
நாங்கள் அதிகமாக டஸ்ட்டு இருந்துச்சு, மண்ணெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா கம்ப்ரஸர் கம்ப்ரஸர் வச்சு க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு பண்ணுவோம். மேக்ஸிமம் இந்த மழை காலத்தில் வர மட்டை தான் வந்து அந்த பிரச்சனையும் இருக்கும். வெயில் காலத்தில் வர மட்டைகள் அதிகமாக மண் இருக்காது, இந்த பூஞ்சைகள் எதுவும் இருக்காது.
கம்ப்ரஸர்னா ஏர் அடிச்சு கிளீன் பண்ணுவீங்களா?
இல்லை தண்ணிங்க, தண்ணியில் மட்டையை வந்து நம்ம பார்த்தோம்னா இங்கே தொட்டியில் வந்து ஊற வச்சு, அதாவது இருபது நிமிஷம்.
ஓகே.
இப்போ வந்து மழை காலம் கொஞ்சம் இருக்கிறதுனால ஒரு இருபது நிமிஷம் ஊற வைக்கிறோம். இதே வெயில் காலத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு முப்பது நிமிஷம் ஊற வைப்போம். இந்த தொட்டியோட சைஸ் ஒரு மினிமமாக இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா ஒரு ஆறுக்கு நாலு இருந்த இருந்துச்சுன்னா ஓகே. அதிகமாக மண் இருக்கும்போது நம்ம கம்ப்ரஸர் யூஸ் பண்ணியும் இந்த கம்ப்ரஸர் யூஸ் பண்ணியும் வாஷ் பண்ணிட்டு இருக்கோம். மண் அதிகமாக இல்லாத போது ஜஸ்ட் ஊற வச்சு
ஓகே. இது அவசியம் வந்துட்டு எல்லாத்துக்கும் தேவைப்படுமா? இந்த ம்.
நம்ம நீட்டாக கொடுக்கணும்னா கம்ப்ரஸரை யூஸ் பண்ணி இப்போ நம்ம தொட்டியில் ஊற வச்சுக்கிற மட்டையை ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் ஊற வைக்கிறோம்.
ம். ஓகே.
அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி அதை சார போய் போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ மிஷினுக்கு வரும்போது ஒரு தட்டி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அதில் வந்து பார்த்தோம்னா எல்லா சைஸ் மட்டையும் இருக்கும். பன்னெண்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, எட்டு இன்ச்சு எல்லா சைஸ் மட்டையும் இருக்கும். அதுக்காக ஒவ்வொரு டைக்கு நேராக வந்து பார்த்தோம்னா அந்தந்த மட்டையை வந்து நாங்கள் பிரித்து ஃபஸ்ட்டு வந்து பிரித்து வச்சுக்குவோம். பிரித்து வச்சுக்கிற மட்டையை பார்த்தோம்னா இந்த சைஸ்க்கு வச்சு
அது எத்தனை இன்ச்சு டை அண்ணா?
பன்னெண்டு இன்ச்சு.
பன்னெண்டு.
இப்போ ஒரு மட்டையில வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சுக்கும் மட்டை வரும். அதே அடுத்த மட்டை வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு இருக்கும். இந்த சைஸுக்கு இருக்கிற மாதிரி மட்டையை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். இப்போ பன்னெண்டு இன்ச்சு அடிக்க வேண்டிய மட்டையை பத்து இன்ச்சு அடிச்சோம்னா நமக்கு அதில் ஒன்றரை பீ லாஸ் ஆகும். அதனால கரெக்டாக சைஸ் பார்த்து பிரித்து வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த டைல வச்சீங்கன்னா வந்து கரெக்டாக மிஷின் வந்து கரெக்டாக மிஷின் பார்த்துட்டோம்னா இது வந்து டாப் டை இப்போ இதை வந்து டாப் டை, இது பாட்டம் டை. ஹீட்டர் மூலியமா தான் வந்து பார்த்தோம்னா இது சூடாகுது. அந்த ஹீட்டருக்கு வந்து பார்த்தோம்னா இது இது ரெண்டு சுவிட்ச் இருக்கு. அந்த ஹீட் அதாவது என்னன்னா அயன் பாக்ஸ் மாதிரி தான்.
ஓகே.
கூட ஒவ்வொரு ட்ரெஸ்க்காக நம்ம கூட வச்சுக்கிறோம், குறைச்சிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் நம்ம எப்போ வந்து மட்டை வந்து ஒவ்வொரு மட்டை வந்து ரொம்ப ஈரமா இருக்கு, ஒரு மட்டை இதாக இருக்கு, அதுக்காக தகுந்தாப்புல வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஹீட்டை மாற்றி வச்சுக்கோம். இப்போ அதிகமாக ஒரு மட்டை வந்து கருப்பா ஆகுது, கருப்பா வருது, அதிகமாக வேகுதுன்னா அதுக்காக நம்ம வந்து ஹீட்டை குறைச்சி வச்சுக்குவோம். மட்டை வந்து ஒரு வதக்கு வதக்கு அப்படின்னு வருதுன்னா கொஞ்சம் சேர்த்தி வச்சுக்குவோம்.
ஓகே.
இதுக்கு ரெண்டு வகையான ரெண்டு இருக்கு. டாப் டைக்கும் பாட்டம் டைக்கும் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி சுவிட்ச் இருக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா பெடல், இந்த ஹைட்ராலிக் மூலியமாக தான் இது ஒர்க் ஆகுது. இந்த பெடல் பார்த்துட்டோம்னா ஒரு ரைட் சைட் ப்ரெஸ் பண்ணால் மேலே போகிற மாதிரி, லெஃப்ட் சைட் ப்ரெஸ் பண்ணால் கீழே இறங்குற மாதிரி ஒரு ஆப்ஷன்.
ஆனால் இந்த மட்டையை பார்த்த உடனே இவ்வளோ ஹீட்டு தான் வைக்கணும் அப்படின்லாம் சொல்ல முடியுங்களா?
எதுவும் சொல்ல முடியாது. அதான் நார்மலாக நம்ம ஒரு வேகத்தில் ஓட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த இது வந்து ரன்னிங் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். இப்போ ஏதோ ஒரு டைம் நம்ம கொஞ்சம் லேட் பண்ணுறோம், கொஞ்சம் எடுக்கிறதுக்கு லேட் பண்ணோம்னா அது கொஞ்சம் கருப்பாக வரும்.
ஓகே.
அந்த டைம்ல பார்த்து பார்த்தோம்னா நம்ம ஹீட் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த கருப்பாகிறது வந்து கரெக்டாகிடும். மட்டை வந்து ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது. நம்ம தொட்டியில ஊற வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தோம்னா அதை வந்து அடிக்கணும். ஏன்னா அந்த தண்ணி வந்து வடிஞ்சிருக்காது. அந்த தண்ணி அப்படியே அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஹீட் வந்து அதிகமாக ஹீட் வந்து அதிகமாக வைக்கணும். அப்போ அதிகமாக வைக்கும்போது பார்த்தோம்னா நமக்கு இப்போ இபி சார்ஜ் வந்து அதிகமாக வரும். அதனால தொட்டியிலிருந்து எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு இருபது இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சு வந்து அதை மிஷின் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா ஒருத்தர் ரன் பண்றதுன்னா ஒரு நாலு டை வந்து கண்டிப்பா இருக்கணும். அந்த நாலு டை வந்து நம்ம கரெக்டாக ரன் பண்ணிட்டு வர்றது பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை நிமிஷம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் அவ்வளோதான் தேவைப்படும்.
ஓகே.
இப்போ அந்த டைம்ல டைமிங்ல நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா ஒரு ஒன் ஹவருக்கு வந்து நூறு பிளேட், ஒரு நாலு டைனா வந்து ஒரு நூறு பிளேட் கிடைக்கும்.
ஓகே.
ஒரு எயிட் ஹவர் ஒர்க் பண்றோம்னா ஒரு எட்நூறு பிளேட்டு ப்ரொடக்ஷன் ஆகும். ஃபர்ஸ்ட் பேசிக் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தோம்னா அவங்களே வந்து மேனுஃபேக்சர் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே நம்மளால சேலரி கொடுக்க முடியுமா என்னங்கிறது. அதனால ஃபர்ஸ்ட் நம்மளே வந்து ரன் பண்ணி பார்த்துட்டா தான் நம்மளும் மிஷின் ஃபர்ஸ்ட் வந்து கத்துக்க முடியும். என்ன ஆகுது, எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுது, எப்படி எடுக்கலாம். அப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டா தான் அடுத்தது வந்து நம்ம ஒரு ஒர்க்கர் எடுத்து போடுறோம்னா அவங்களுக்கு நம்ம வந்து சொல்லித்தர முடியும். பெரிய மட்டை எடுக்கிறோம்னா பன்னெண்டு பெரிய தட்டுக்காக வந்து அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து இன்ச்சு அடிக்கிறோம்னா இப்போ பேலன்ஸ் இருக்கிற மட்டை, அதாவது இது மாதிரி இது மாதிரி இருக்கிற மட்டை பார்த்தோம்னா அடுத்த சைஸ் அடுத்த சைஸ்க்கும் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ அடுத்த சைஸ் மட்டை டை எங்க இருக்கோ அந்த இடத்துல நம்ம அதை எடுத்து வச்சுட்டோம்னா அந்த அடுத்த டை சின்ன பிளேட்டும் அடிச்சுக்கலாம், வேஸ்ட் ஆகும்.
இப்போ பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பெரிய சைஸ் வந்துட்டு இன்ச் வாங்கிடுவாங்க டை வந்துட்டு. அப்போ வந்துட்டு வேஸ்டேஜ் வந்துட்டு அதிகமாகும்ல. இப்போ கண்டிப்பாக வந்துட்டு எல்லாரும் சின்ன சைஸும் வந்துட்டு பிளான் பண்ணணுமா?
ஃபர்ஸ்ட் எடுத்து எல்லாம் பெரிய தட்டு மேனுஃபேக்சர் பண்றவங்க எல்லாருமே பெரிய டை வாங்கிக்குவாங்க. பார்த்தோம்னா அது தப்பு. எல்லா சைஸ் டை இருந்தால் தான் வந்து பார்த்தோம்னா அந்த மட்டை வந்து வேஸ்ட் ஆகாது. அதுக்காக நம்ம சின்ன மட்டை வந்து நம்ம தூக்கி போடாம அதையும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணணும்னா அதுக்கான ஆர்டரும் கண்டிப்பாக இருக்கு. அப்போ வந்து நம்ம அதையும் சேல் பண்ணலாம், தேவையில்லாம தூக்கி போட்ட தேவை. ஆனால் ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் எல்லா சைஸ் டையும் வாங்குறது வந்து மெயின்டெனன்ஸ் பார்த்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் இந்த கட்டிங் ஆகுது பார்த்தீங்களா, இந்த கட்டிங் ஆகுறது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ப்ரொடக்ஷன் பண்ணுற ஒரு ரெண்டு மாசமோ மூணு மாசமோ நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறதை பொறுத்து. அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த கட்டர் வந்து பார்த்துட்டோம்னா தேஞ்சிடும். அந்த டைம்ல வந்து இந்த கட்டரை நம்ம மாற்றணும். இதுதான் வந்து இதோட மெயின்டெனன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இதுக்கு இதுல வந்து வந்து இந்த ப்ரெஸ் பண்ணும்போது இந்த ப்ரெஸ் பண்ணும்போது இதுல வந்து ஸ்ப்ரிங் இருக்கும். இந்த ஸ்ப்ரிங்கும் வந்து பார்த்தோம்னா குறிப்பிட்ட ப்ரொடக்ஷனுக்கு அப்புறம் அந்த வந்து நம்ம யூஸ் பண்ற ப்ரொடக்ஷன் பொறுத்து தான்.
Okay.
அதுக்காக நம்ம வந்து அந்த ஸ்ப்ரிங்கும் மாற்றணும். அதுக்கப்புறம் இந்த ஹைட்ராலிக் ஆயில் தான் வந்து ஹைட்ராலிக் இருக்கும்.
Okay.
அந்த ஆயில் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு அப்புறம் வந்து அதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி மறுபடியும் இது பண்றோம். ரீஃபில் பண்ணணும்னா கொஞ்சம் மிஷின் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்.
Okay.
இப்போ நம்ம ரா மெட்டீரியல் பார்த்தோம்னா இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். ஒவ்வொரு தட்டு தட்டாக கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம இப்போ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்த ஆறு மாசத்துக்கு தேவையானதை பார்த்துட்டோம்னா இப்படி இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சா தான் வந்து நம்ம அடுத்த ஆறு மாசத்தை ரன் பண்ண முடியும்.
ஓகே.
ஏரியா ஃபுல்லாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தோம்னா ஒரு ஆறு மாசத்துக்கு கண்டிப்பாக நம்ம எங்கிட்ட இருக்கிற இது வந்து எட்டு டை மிஷின், அப்போ அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இது அவங்க அவங்ககிட்ட எவ்வளோ டை இருக்குதோ அதுக்காக வந்து நம்ம ஸ்டோரேஜ் ஏரியாவை அதிகப்படுத்தணும். ரா மெட்டீரியல் ஸ்டாக் வைக்கணும். இப்போ இருக்கிறது பார்த்தோம்னா ஒரு எனக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இதை ஃபுல் பண்ணி வச்சு வச்சோம்னா ஒரு ஆறு மாசத்துக்கு மட்டும் வந்து ரா மெட்டீரியல் கரெக்டாக இருக்கும்.
இப்போ இப்படி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறோம், இந்த ரா மெட்டீரியல் எதுவும் ப்ராப்ளம் வராதா?
இல்லை, எதுவும் ப்ராப்ளம் வராது. கரெக்டாக அதான் அந்த முதல் ஜனவரி டு ஜூன்ல இருக்கிற மட்டையை நம்ம ஒயிட்டாக இருக்கிற மட்டையை வாங்கி வச்சோம்னா எந்த ப்ராப்ளமும் வராது. அப்படியே நம்ம எப்படி வைக்கிறோமோ அது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டாட்டு தான் வந்து பிளாக் ஆகுமே தவிர மற்றபடி வேற எதுவும்
ஓகே. இந்த கரையான் வைக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம்?
இல்லை. கரையான் கரையானும் வரும். அப்போ நம்ம அதுக்கு தகுந்தாப்புல கீழே வந்து அந்த அதுக்கு தேவையான மருந்துகள் எல்லாம் போட்டு கீழே போட்டு வச்சிட்டோம்னா அது எதுவும்.
ஓகே. ஓகேண்ணே.
இப்போ நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுற பிளேட் எல்லாம் பார்த்தோம்னா இப்படி சாக்கில் பேக் பண்ணி இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ இதுல வந்து இது இதுக்கு பார்த்து பார்த்துட்டோம்னா எப்போ வேணா ஆர்டர் வரும். திடீர்னு ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னா பத்தாயிரம் பிளேட்டு அப்படி ஆர்டர் வரும். நம்ம ஸ்டாக் ஆகுதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா அடிக்காம இருக்கணும். இப்போ நம்ம திடீர்னு எப்போ வேணா ஆர்டர் வரும். அதனால வந்து பார்த்தோம்னா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம எப்போ வேணா அதை சேல் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது பார்த்துட்டோம்னா இப்போ நம்ம ஜூலை டு டிசம்பர் மழை கொஞ்சம் இருக்கும். அந்த டைம்ல பார்த்து பார்த்தோம்னா பிளேட்டோட இது வந்து ரெக்யர்மெண்ட் வந்து கொஞ்சம் அதாவது என்ன கிடைக்காது, யாருக்கிட்டையும் கிடைக்காது. அந்த டைம்ல வந்து பார்த்தோம்னா நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி நிறைய வச்சிட்டோம்னா சேல் பண்ணும்போது ஒரு ஐம்பது பைசா ஒரு ஒரு ரூபா சேர்த்தி சேல் பண்ணலாம். அந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் லாபம் பார்க்கலாம். இப்போ மேனுஃபேக்சர் பண்ற போகிற வேஸ்ட் வந்து பார்த்துட்டோம்னா ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா இதை பொடியாக்கி மாட்டுக்கு யூஸ் பண்ணலாம்னு பார்த்தாங்க.
ஓகே.
அதுவும் வந்து சக்ஸஸ் ஆகலை. அப்புறம் இதை வச்சு உரம் உரத்துக்கு வேணா யூஸ் பண்ணலாம். அதிகமாக யாரும் இங்கே எடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இது போய் எரிக்க தான் செய்யறோம்.
ஓகே.
வேணும்னா உரத்துக்கு வேணா யாராச்சும் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் பார்த்து பார்த்தோம்னா நேற்று ப்ரொடக்ஷன் ஆனதுல டேமேஜ், அதாவது ஃபுல்லாக இல்லாமல் டேமேஜாக இருக்கிற பிளேட்டுகளை வந்து பார்த்தோம்னா நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மறுபடியும் இதை ஊற வச்சு இதை பன்னெண்டு இன்ச்சு மட்டும் இல்லை டேமேஜ் பன்னெண்டு இன்ச்சு தடத்தில் டேமேஜ் ஆயிருச்சுன்னா இதை வந்து நாங்கள் பத்து இன்ச்சா மாற்றிடுறோம். அதே வந்து பத்து இன்ச்சுல வந்து டேமேஜ் இருக்கிறத அதை எட்டு இன்ச்சா மாற்றிடுறோம்.
ஓ
இதே எட்டு இன்ச்சு இருக்கிறத வந்து பார்த்தோம்னா ஆறு இன்ச்சாவோ அஞ்சு இன்ச்சாவோ மாற்றிக்கிறோம். அதனால வந்து இதையும் நம்ம வந்து தூக்கி போடாம இதையும் நம்ம நம்ம நினைச்சு அடுத்தடுத்த சைஸை மாற்றிக்கலாம்.
ஓகே ஓகே
இப்போ மிஷின் பர்ச்சேஸ் பண்ற இடத்துல பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் வந்து பைபேக் அவங்களே வந்து எடுத்துக்கிறேன் ரா மெட்டீரியல், அதாவது பிளேட்டை வந்து அவங்களே எடுத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி எடுத்துக்கிறேன்னா கொடுத்துக்கலாம். பேலன்ஸ் வந்து நம்மளால வந்து லோக்கல்லையே விற்க முடியும், நம்மளால விற்க முடியும்னா நம்மளே லோக்கல்லையே விற்றுக்கலாம்.
ஓகே
வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணலாம். எக்ஸ்போர்ட்னு என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கணும், ஒயிட்டாக இருக்கணும், ஒரு துளி கூட டேமேஜ் இருக்கக்கூடாது. அதாவது ஃபங்கஸ் வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. கரெக்டாக தேய்ச்சி கார்ப்பு இதெல்லாம் இருக்காம நல்லா கரெக்டாக தேய்ச்சி கொடுத்து தேய்ச்சி நல்லா ஒயிட்டாக வந்து கொடுத்தா தான் வந்து நம்ம நல்லா எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ஓகே.
எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா கரெக்டாக கம்ப்ரஸர் வச்சு கரெக்டாக வாஷ் பண்ணி ஒரு மண் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளால வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்.
ஓ.
வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஸோ உங்களை வந்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களை ஒரு முதலாளியாக பார்க்குறதுக்கு நான் விரும்புகிறேன். ஸோ ஆசைப்பட்றேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. Okay, tata, bye, see you.